ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் பிரண்டை செடி பாருங்கள். வீட்டிலேயே வளர்க்குறது. கொஞ்சம் எடுத்துக்கிறலாம். பிரண்டை பொடி செய்ய போகிறேன் நான், அதுக்காக இதை எடுக்கிறேன். எப்போவுமே கொஞ்சம் பிஞ்சாக இருந்தால் நமக்கு நல்லது. இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி பொடி தயாரிக்கிறதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதான் பிரண்டை. பிரண்டை பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது பிரண்டை இந்த மாதிரி இருக்குது. நல்லா பிஞ்சாக பார்த்து எடுத்துக்கிறணும். இதில் இருக்கிற வேர் இந்த இலையெல்லாம் எடுத்துடணும். நம்ம சாதாரணமாக க்ளீன் பண்ணக்கூடாது. கையில் எண்ணெய் சேர்த்துக்கிறணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உரிச்சா தோல் அப்படியே வந்துடும். ரொம்ப ஈஸியாக அதை க்ளீன் பண்ணலாம். நம்ம வந்து இதை வர வைக்கிறதுக்கு, முளைக்க வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு தண்டு இந்த மாதிரி ஜாயிண்ட் ஒன்று ஊனி வச்சா கூட நிறைய வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கையை வச்சு ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். கையில் எண்ணெய் தேய்ச்சிக்கிறணும், இல்லைன்னா கையை அரிக்கி நம்மளால் தாங்கவே முடியாது. நல்லா இளம் தண்டையாக இளம் பிரண்டையாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நிறைய எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எப்படி பொடி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ நான் பிரண்டை பொடி செய்ய போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். பிரண்டை பிஞ்சு பிரண்டை எடுத்து இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் உள்ள நாரெல்லாம் எடுத்துடணும். இது எல்லாமே பிஞ்சு தான். வரமிளகா, கருப்பு உளுந்து, வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன், கல்லுப்பு, பெருங்காயம், கொஞ்சமாக புளி, பூண்டு இடித்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை, மிளகு, வெந்தயம், ஜீரகம். இப்போ பாத்திரத்தை வச்சாச்சு. அடுப்பில் பாத்திரத்தை வச்சாச்சு. கருப்புளுந்து சேர்த்துக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். உளுந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. நல்லா வாசனையாக இருக்குது. இந்த கருப்பு உளுந்தில் நம்ம எப்படி வறுபட்டுருச்சுன்னு பார்க்க முடியாது. அந்த வாசத்தை வச்சு தான் நம்ம அதை கண்டுபிடிக்க முடியும். நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்து எள்ளு சேர்த்துக்கிறேன். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறோங்க. எல்லை மாற்றிக்கலாம் வேறு பிளேட்டில். அடுத்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இதோடு சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். புளியை லைட்டாக வறுத்துக்கிறோம். புளி அதிகமாக சேர்க்க வேண்டாம். நாம் வந்து இது வந்து ஒரு மெடிசனாக தான் நான் இது பண்ணுறேன். வலிக்கு வலி அதிகமாக இருக்கிறதுக்கு புளியே சேர்க்கக்கூடாது. ஒரு டேஸ்ட்டுக்காக நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெய் சேர்த்துக்குருவோம். மருந்துனாலே எப்பயும் கொஞ்சம் நல்லெண்ணெய் தான் நம்ம சேர்த்துக்கணும். கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இந்த பூண்டை லேசாக வதக்கிக்கிறோம்.
சின்ன பூண்டாக இருந்தால் தோலோடு கூட இடித்து சேர்த்துக்கிறீங்க. பெரிய பூண்டுனால நான் தோலை எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வேறு பருப்பு வகைகளும் சேர்த்துக்கிறலாம் உங்களுக்கு இஷ்டம் இருந்தால். கடலை பருப்பு, துவரம் பருப்பு எல்லாம். நான் உளுந்தே இதுக்கு 1/4 கிலோ சேர்த்துருக்கேன். அதே உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் நான் வந்து பருப்பு வகையில் வேறு சேர்த்துக்கிறல. உளுந்தம் பருப்பை தவிர வேறு எந்த பருப்பும் சேர்த்துக்கிறல. எள்ளு சேர்த்துருக்கோம். பெருங்காயத்தை எடுத்துடலாம். இது கூட புளியும் இந்த எண்ணெயில் லைட்டாக போட்டிருக்கேன். லைட்டாக போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு. புளி எடுத்துட்டேன். கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு கலர் மாறுதோ அந்த அளவுக்கு தான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது நாக்கெலாம் அரிக்காமல் இருக்கும். இப்போ ஓரளவு கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. இன்னும் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறணும். நல்லா மாறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுட்டு எடுத்து காட்டுறேன். இந்த எண்ணெயெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிடணும். இதில் இருக்கிற எண்ணெயை நம்ம கை கால் வலிக்கு நல்லா தேய்க்கலாம். பிரண்டை எண்ணெயை இந்த பொடி கூட சேர்த்துடக்கூடாது. இந்த எண்ணெய் கலரை பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் உள்ள மருத்துவ குணங்கள் இந்த எண்ணெயில் இருக்குது. கொஞ்சம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், பிரண்டை பொடி ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதில் நான் கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன், மிளகு சேர்த்துருக்கேன். எல்லாமே ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதனால் நிறைய நம்மளுக்கு பயன்கள் இருக்குது. ஜாயிண்ட் பெயின், கைவலி, கால்வலி, குறுக்கு வலி, முதுகு வலி எல்லாத்துக்குமே கருப்பு உளுந்தும் பிரண்டையும் ரொம்ப நல்ல மருந்து. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.